களைகட்ட போகும் Bigg Boss Season eight இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கான எபிசோட்ல Bigg Boss நிகழ்ச்சியிலேயே ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது வீடுகளை ஸ்வாப் பண்ணிக்கிறாங்க. ஆண்கள் அணி வந்து பெண்கள் வீட்டுக்கும், பெண்கள் அணி வந்து ஆண்கள் வீட்டுக்கும் போக போறாங்க. இதனால ஆட்டம் சுவாரஸ்யமாகும். பல நாடகங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்காது. இவ்வளவு நாள் பெண்கள் அணியினரை பொறுத்தளவுல என்னங்க பண்ணிட்டு இருந்தாங்க? ஆண்கள் பக்கம் தான் அதிகாரம் இருக்குது, அவங்கள பொறுத்தளவுல எங்களை கொடுமைப்படுத்துறாங்க, தண்ணி எடுக்க விட மாட்டேங்காங்க, சமைக்க விட மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி அழுது பல நாடகங்களை கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அதே நேரத்தில் ஆண்களை பொறுத்தளவுல ரொம்பவே கடுமையான டாஸ்க் ஏதாவது கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா எதுவுமே கொடுக்கல. தலையில பூச்சட்டி வச்சுட்டு போங்க, பாடுங்க, ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி சில்லியான டாஸ்க்கை தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை சௌந்தர்யா பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ அதிகாரம் பெண்கள் பக்கம் போயிருக்குது. அந்த பெண்கள் அணியில மஞ்சரி, ஆனந்தி, ஜாக்லின், தர்ஷிகா இப்படிப்பட்ட நாலு பேர் ரொம்பவே ஸ்ட்ராங்கான போட்டியாளர்கள். இவங்களை பொறுத்தளவுல கேமை சுவாரஸ்யமா கொண்டு போக போறேன் அப்படிங்கிற பேர்ல என்னெல்லாம் டாஸ்க் கொடுக்க போறாங்க, இதனால என்னெல்லாம் பிரச்சனைகள் வரப்போகுது, எப்படி ஆட்டம் களைகட்ட போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அதே நேரத்தில் இன்னைக்கான விஜய் சேதுபதி சார் எபிசோட பொறுத்தளவுல சௌந்தர்யாவை பொளந்து கட்டிட்டாருங்க. பல இடங்கள்ல முத்துக்குமரனுக்கு ஆதரவா பேசுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வியப்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சார் உண்மையா சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே அருணை பாராட்டுறாரு. அருண் உங்களோட ட்ரெஸ் ரொம்பவே அழகா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. அதே மாதிரியே ஆண்கள் அணியினரை பொறுத்தளவுல ஸ்கூல் டாஸ்க்காக மீச தாடி எல்லாமே எடுத்திருந்தீங்க, பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே பாராட்டுறாரு. அடுத்ததா இந்த வார கேப்டனா இருந்த அருணோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாருங்க. அருணோட கேப்டன்சியை பொறுத்தளவுல ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க, ஒரு நபரை தவிர. யாரு? ஜாக்லின் தான். ஜாக்லினை பொறுத்தளவுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் அருணுக்கு லக் இருக்கு சார், இந்த வாரம் எந்த பிரச்சனையுமே வரல. சத்யா அண்ணன் கேப்டன்சியில பல பிரச்சனைகள் வந்துச்சு, ஆனா அருணோட கேப்டன்சில எந்த பிரச்சனையும் வரல, அதனாலதான் அவரோட கேப்டன்சி ரொம்பவே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னம்மா உன்னை பொறுத்தளவுல உனக்கு வந்தா ரத்தம், மத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியாமா? எல்லா விஷயத்திலயுமே இப்படி இருந்தா எப்படி? ஆமாங்க, ஜாக்லினை பொறுத்தளவுல பெண்கள் அணி டாஸ்க்ல ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா ரொம்பவே போராடி ஜெயிச்சுட்டாங்க, அவங்களோட கூட்டு முயற்சியில ஜெயிச்சுட்டாங்க, அவங்களோட திறமையில ஜெயிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே நேரத்துல ஆண்கள் அணி ஜெயிச்சுட்டாங்கன்னா அவங்க ஏமாத்தி ஜெயிச்சுட்டாங்க, இப்படி கேமையே ஆடக்கூடாது, அவங்கள பொறுத்தளவுல கத்தி இரிட்டேட் பண்ணி நம்மளை தோக்க வச்சுட்டாங்க இப்படிங்கிற மாதிரி பல கட்டுக்கதைகளை கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துலயுமே அருணோட கேப்டன்சி நல்லா இருந்துச்சு அப்படின்னு எல்லாரும் சொன்னது பொறுக்காம வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல, ஏமா கொஞ்சம் நிப்பாட்டு, சத்யாவுக்கு ஏதோ ஒண்ணு சொல்லணுமா, அவர்கிட்ட கேட்டுக்கிடுவோம் அப்படிமே கேட்கிறாரு. அந்த இடத்துல சத்யா ஒண்ணுதான் சொல்றாரு, நான் எந்த பிரச்சனையும் இல்லப்பா, அமைதியா இருந்து கை தட்டிக்கிட்டு தானே இருக்கேன், என்னோட கேப்டன்சியை இந்த இடத்துலயும் எதுக்கு இழுத்து போடுற அப்படிங்கிற அவர் கேட்கிறாரு. அதுக்கப்புறமா மறுபடியும் ஜாக்லின் பேசுறாங்க. அவங்கள பொறுத்தளவுல அருண் வந்து கேப்டனா இருக்கும்போது ரொம்ப அமைதியா இருக்கான், அவன் இப்படிப்பட்ட ஆளே கிடையாது, எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுவான், கேப்டன் பதவியில இருக்கும் அப்படிங்கறதுக்காக ரொம்பவே அமைதியா நடந்துகிட்டான். அருணை இப்படியே பார்க்கணும் அப்படின்னா அடுத்த வாரமும் அருணே கேப்டனா இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு வஞ்ச புகழ்ச்சியை பாடுறாங்க. விஜய் சேதுபதியை பொறுத்தளவு அருண்கிட்ட கேட்கிறாரு, எப்படி ஜாக்லின் பாராட்டுறாங்களா இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க.
அருணுக்கு ஜாக்லின் பேசுறதே புரியல. அவரை பொறுத்தளவுல ஜாக்லின் சொன்னா சரியா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மண்டையாட்டுறாரு. அடுத்ததா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல நடந்து முடிஞ்ச ஸ்கூல் டாஸ்க்ல நீங்க வந்து மாரல் சயின்ஸ் டீச்சரா இருந்தீங்க, உங்களுக்கும் விபி இடையில ஒரு சண்டை வந்துச்சு, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் கேக்குறாங்க. இந்த இடத்துல முதல்ல அருண் பிரசாத் வந்து விளக்கம் கொடுக்குறாருங்க. அதாவது மாரல் சயின்ஸ் டீச்சரா இருந்த ஜாக்லின் வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு பதிலா அங்க அவங்களோட தனிப்பட்ட வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல பேசுறாரு. இதை ஜாக்லின் வன்மையா கண்டிக்கிறாங்க. அதாவது நான் கிளாஸ் எடுக்கும்போது தீபக் வந்து என்ன மார்க் பண்ணாரு, அதோட வெளிப்பாடு தான் அடுத்த நாள் கிளாஸ்ல நான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி உண்மையை ஒத்துக்கிறாங்க. வன்மத்தை தான் கொட்டினாங்க அப்படிங்கறத அவங்க முதல்ல சொல்லிட்டாங்க. இந்த இடத்துலயும் அதை ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா தீபக் கிட்ட கேட்கிறாரு. தீபக்கை பொறுத்தளவுல நான் வந்து யாரையும் டார்கெட் பண்ணல, நான் சொன்னது எல்லாருக்கும் பொதுவான ஒரு மாரலை தான் சொன்னேன், ஜாக்லினை குறிப்பிட்டு சொல்லல அப்படிங்கிற மாதிரி அவர் விளக்கம் கொடுக்கிறாரு. அதையும் ஜாக்லின் மறுக்கிறாங்க. இல்ல சார் என்னதான் டார்கெட் பண்ணி சொன்னாரு அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியா விஜய் சேதுபதி ஒண்ணுதான் சொல்றாரு, சரிமா உங்களை பொறுத்தளவுல தீபக் வந்து உங்களை மார்க் பண்ணாரு, அதனால நீங்க ரியாக்ட் பண்ணீங்க, சத்யா கிட்ட எதுக்காக உங்களோட வன்மத்தை கொட்டினீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. இதுக்கு ஜாக்லின் கிட்ட பதிலே கிடையாது. கடைசியா விஜய் சேதுபதி ஒண்ணுதான் சொல்றாரு, அதாவது ஒரு நல்லபடியா ஒரு டாஸ்க் கொடுக்குறோம், அந்த டாஸ்க்ல ஈகோ இல்லாம விளையாடுங்க, உங்களோட ஈகோ டாஸ்க்குள்ள வரும்போது பாக்குறதுக்கு நல்லாவே இல்ல, அந்த டாஸ்கோட அழகையே கெடுத்துருது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினுக்கு ஒரு அறிவுரை கொடுக்குறாரு. ஜாக்லின் மட்டும் இல்ல, இது எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஜாக்லினோட முகமே வாடி போகுது அப்படின்னு சொல்லலாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா மாரல்னா என்னன்னே தெரியாத ஜாக்லினுக்கு இந்த கேரக்டரை கொடுத்த Bigg Boss பண்ண தப்பு தான் அதெல்லாம். ஜாக்லினை தனிப்பட்ட முறையில குறை சொல்ல முடியாதுங்க. அவங்கள பொறுத்தளவுல எந்த டாஸ்க் கொடுத்தாலும் வன்மத்தை தான் கொட்டுவாங்க. அது ஃபன் டாஸ்காவே இருந்தாலும் சரிதான். ஜாக்லினை பொறுத்தளவுல வேற எதுவுமே அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த பிரச்சனையை பேசி முடிச்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதி வந்து ஒரு பிரேக் எடுக்கிறாரு. அந்த நேரம் வந்து அருண், முத்துக்குமரன், சத்யா இந்த மூணு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அருண் அந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாக்லினை பொறுத்தளவுல அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்கள பேச விடாம யாராவது பேசினா அவங்களால தாங்கிக்கவே முடியாது, அன்னைக்கு நடந்த சண்டைக்குமே அதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பேசுறாரு. நம்மளை பொறுத்தளவுலையும் உண்மையான காரணம் அது மட்டும்தான். அதாவது ஜாக்லினை பேச விடாம கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அருண் வந்து மாஸ் பண்ணியிருந்தாரு. நம்ம அன்னைக்கான எபிசோட்லயே சொல்லியிருந்தோம், அர்ச்சனாவுக்கும் அருணுக்கும் எந்த விதத்துல பொருந்துதோ இல்லையோ பேசுறதுல ரெண்டு பேருமே கில்லாடி அப்படிங்கறத பதிவு பண்ணியிருந்தோம். அதை தான் இந்த இடத்துல அருண் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஆடியன்ஸ் கிட்ட கேட்கிறாரு, உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இதுல மூணு பேர் எழுந்து அவங்களோட கேள்விகளை வைக்கிறாங்க. எல்லாமே சௌந்தர்யாவுக்கு எதிரானது. அதாவது சௌந்தர்யா வந்து டாஸ்கை பயன்படுத்தி ராணுவ டார்கெட் பண்ணாங்க அப்படிங்கிறது முதல் கேள்வியா இருக்குது. ரெண்டாவது கேள்வியை பொறுத்தளவுல ஜாக்லின் மைக் மாட்டல அப்படிங்கிறதுக்காக பக்கத்துல இருந்த சௌந்தர்யாவுக்கு அருண் வந்து டாஸ்க் கொடுத்திருந்தாரு. அந்த நேரங்கள்ல சௌந்தர்யா நடந்துகிட்ட விதங்கள் வந்து ரொம்பவே அசிங்கமா தான் இருந்துச்சு. அவங்கள பொறுத்தளவுல யாரையும் மதிக்காத மாதிரி எல்லாரையும் ட்ரிகர் பண்ற மாதிரி அவங்களோட ரியாக்ஷன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கள பொறுத்தளவுல ஆண்கள் கொடுக்குற டாஸ்க் எல்லாமே மொக்க டாஸ்கா இருக்குது, இதெல்லாம் ஒரு டாஸ்கா அப்படிங்கிற மாதிரி கேள்வி பண்றாங்க. அதே நேரத்துல இவங்களுக்கு ஒரு சிம்பிளா ஒரு டாஸ்க் கொடுத்தா பண்ண மாட்டுக்காங்க.
இந்த கேள்விகளை கேளுங்க அப்படிங்கிற மாதிரி மூணு கேள்விகள் விஜய் சேதுபதி பக்கம் கொடுக்கப்படுது. வாங்க கேட்போம் அப்படிங்கிற மாதிரி போறாரு. போன உடனே இந்த வாரம் ஸ்வாப் ஆன போட்டியாளர்கள் கிட்ட விஜய் சேதுபதி கேள்வி எழுப்புறாரு. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல நீங்க போன அணியினர் வந்து உங்களை எப்படி கவனிச்சுக்கிட்டாங்க, உங்களை எப்படி நடத்துனாங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. இதுல முதல்ல ரயான் பதில் சொல்றாருங்க. அவரை பொறுத்தளவுல என்ன நல்லா பாத்துக்கிட்டாங்க, எனக்கு டாஸ்க் விளையாடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. பக்கத்துல இருக்கிற சௌந்தர்யா வந்து என்ன ரொம்பவே நம்புனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை கேட்டுட்டு ரயானும் அதே வார்த்தையை சொல்றாரு. இதை பார்த்த விஜய் சேதுபதி செம காண்டாயிடுறாரு. சௌந்தர்யா நீங்களே எழுந்து பேசுங்க, ரயானுக்கு பதிலா நீங்களே பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி கலாய்க்கிறாரு அப்படிங்கிறது கூட தெரியாம சௌந்தர்யா பொறுத்தளவுல பெண்கள் அணியை பாராட்டி ரயான் பேசுற மாதிரியே பேசுறாங்க. பேசி முடிச்ச உடனே சௌந்தர்யா நீ உட்கார்ந்துருமா அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சிடறாரு. ரயான் எழுந்து பேச வராரு. அவர் பேச தொடங்கும் போதே நீங்க எதுவுமே பேச வேண்டாம் உட்கார்ந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி உட்கார வச்சிடறாரு. கடைசியா எல்லாருக்குமே ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறாரு. அதாவது நான் யாருகிட்ட கேள்வி கேட்கிறேனோ அவங்க தான் பதில் சொல்லணும். இப்படி யாராவது இனிமேல் பண்ணீங்க அப்படின்னா அந்த நபர்கிட்ட இனி வரப்போற வாரங்கள்ல கேள்விகள் கேட்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறாரு. சௌந்தர்யாவோட முகமே வாடி போச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, சௌந்தர்யாவை பொறுத்தளவுல அவங்க வந்து மத்தவங்களை இரிட்டேட் பண்ணி தான் அவங்களுக்கு பழக்கம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி சௌந்தர்யாவுக்கு தரமான பதிலடியை கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்துல பெண்கள் அணியில இருந்து ஆண்கள் அணிக்கு போன அன்ஷிதா பேசுறாங்க. அவங்கள பொறுத்தளவுல ஆண்கள் அணியினர் வந்து எல்லாருமே என்கிட்ட ரொம்பவே அன்பா பாசமா நடந்துக்கிட்டாங்க. இதுவரைய நான் இருந்த வாரங்கள்ல இந்த வாரம் ரொம்பவே சந்தோஷமா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் அணியை பாராட்டி பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம முதல் நாள்ல அந்த சாப்பாடு பிரச்சனை வந்துச்சுல்ல, அதை பத்தியும் பேசுறாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து முத்துக்குமரனுக்கு ஆதரவா பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது முத்துக்குமரனை பொறுத்தளவுல எச்சித்தட்டுல இருந்த சாப்பாடு எடுத்து கொடுத்தோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பவுல் எல்லாம் எடுத்து கொடுத்தாரு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுல அவரோட அன்பு தான் தெரிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாம அன்ஷிதாவை சமாதானப்படுத்துறதுக்காக ஆண்கள் எல்லாருமே போய் மன்னிப்பு கேட்டது எல்லாமே ரொம்பவே அழகா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் அணியினர் எல்லாரையுமே பாராட்டுறாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா அரிசியை திருடின சாச்சனாவையும் பாராட்டுறாரு. ஆண்கள் அணிக்காக Bigg Boss கிட்ட சாப்பாடு கேட்ட பவித்ரா, தர்ஷிகா, ஆனந்தி இந்த நாலு பேரையும் பாராட்டுறாரு. இதுல நமக்கு ஒரே ஒரு மாற்று கருத்து இருக்கு. அதாவது சாச்சனா நல்லது பண்றாங்க, அந்த இடத்துல பாராட்டுறீங்க, தப்பு கிடையாது. அதே நேரத்துல இந்த வாரத்துல பல விதிமீறல்கள்ல சாச்சனா பண்ணிருக்காங்க. இதற்கு எதிராக ஒரு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். எதிராக கேள்வி கேட்காட்டி கூட பரவாயில்ல. இன்னைக்கான எபிசோட்ல அப்பா பொண்ணு பாசத்தெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு செம இரிட்டேட் ஆச்சு. அதை கொஞ்சம் மாத்துங்க சார், இந்த இடத்துல நீங்க ஒரு ஹோஸ்ட், அதை மறக்காம இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அடுத்ததா மறுபடியும் சௌந்தர்யா கிட்ட தான் கேள்வி கேட்கிறாரு. என்னம்மா அருண் வந்து உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாரு, அதை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஓவர் ஆட்டிடியூட் எல்லாம் காட்டுனீங்களே, என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து அவர் கொடுத்த டாஸ்க் எனக்கு பிடிக்கல, மொக்க டாஸ்கா இருந்துச்சு, இதுக்கு முன்னாடியே நான் பண்ணிருக்கேன், போர் அடிச்சு அப்படிங்கறதுனால தான் வேண்டான்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க கருத்துக்களை சொல்றாங்க.
அந்த இடத்துல அருண் தெளிவா சொல்றாரு, அதாவது என்ன பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு நான் முதல்ல மாரல் டீச்சர் மாதிரி பண்ணுங்கன்னு தான் சொன்னேன், அது முடியாதுன்னாங்க. அதுக்கப்புறமா தண்டோரா போடுங்க அப்படின்னு சொன்னேன், அதுவும் முடியாதுன்னாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து சௌந்தர்யா கிட்ட பேசி அவங்கள செய்ய வச்சாங்க. செய்யும் போது கூட விருப்பம் இல்லாம தான் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல அவங்களோட ஆட்டிடியூட் வந்து நம்மளை இரிட்டேட் பண்ற மாதிரி, ட்ரிகர் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கறத தெளிவா சொல்றாரு. இதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் எல்லார்ட்டையுமே கேட்கிறாரு, எப்பா சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் வந்து யாருக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுது, யாருக்கெல்லாம் ட்ரிகர் ஆகுது அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. கிட்டத்தட்ட Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் வந்து இரிட்டேட் பண்ற மாதிரியும் ட்ரிகர் பண்ற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சௌந்தர்யா இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க, இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே உங்களோட ரியாக்ஷன் வந்து இரிட்டேட் பண்ற மாதிரியும் ட்ரிகர் பண்ற மாதிரியும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, இதற்கு உங்களோட விளக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல சௌந்தர்யா பொறுத்தளவுல சார் அது என்னோட ரியாக்ஷன் சார், எல்லாருக்குமே தப்பா படுதுன்னா நான் மாத்துறதுக்கு ட்ரை பண்றேன் சார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. மாத்துவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மாத்துறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அவங்கள பொறுத்தளவுல அதை தான் கியூட்டா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தான் அவங்களோட ஆதரவாளர்களும் தலைவி தலைவி அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே சௌந்தர்யா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இதுவரையா என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பல பேரை இரிட்டேட் பண்ணிருக்காங்க, பல பிரச்சனைகளுக்கு காரணமா இருந்திருக்காங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. இப்படி சௌந்தர்யா சொன்னதுக்கு அப்புறமா ரயான் டீம் கேள்வி கேட்கிறாரு. அதாவது ரயான், நீங்களுமே சௌந்தர்யாவுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருந்தீங்கல்ல, ஏம்மா நீ பேசுறது மத்தவங்களுக்கு இரிட்டேட் பண்ற மாதிரி தான் இருக்கும், உன்னோட ரியாக்ஷனை மாத்திக்க அப்படிங்கிற மாதிரி நீங்க சௌந்தர்யாவுக்கு அட்வைஸ் பண்ணிருந்தீங்கல்ல அப்படி மாதிரி கேட்கிறாரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் சேதுபதி யாருக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுது அப்படின்னு கேட்கும்போது ரயான் கை தூக்கவே இல்லை. என்னப்பா இதுக்கு முன்னாடி நீ தானே சௌந்தர்யா கிட்ட பேசுன, இப்போ நான் கேட்கும் போது கை தூக்கலையே அப்படிங்கிற மாதிரி ரயானை இந்த இடத்துல பேச வைக்கிறாரு. அந்த இடத்துல ரயானை ஒத்துக்கிறாரு. ஆமா சார், சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் வந்து பல இடங்கள்ல இரிட்டேட் பண்ற மாதிரியும் ட்ரிகர் பண்ற மாதிரியும் தான் இருக்குது, நானே அட்வைஸ் பண்ணிருக்கேன், மாத்திக்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படி மாதிரிலாம் சொல்றாரு. இப்படி சௌந்தர்யாவோட பிரச்சனையை பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ராணவ் கிட்ட வராரு. ராணவ், இந்த Bigg Boss வீட்டுல உங்களை எல்லாருமே ஒதுக்குறாங்க, உங்களை டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அது யாரு, நீங்க இந்த இடத்துல சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ராணவுக்கு பதில் இல்ல. சார் எனக்கு அப்படிதான் தோணுது, ஆனா யார் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரி உளறிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துலயும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை பொளக்கிறதுக்காக தான் ராணவ் கிட்ட கேள்வியை கேட்கிறாரு. ஸ்கூல் டாஸ்கை பயன்படுத்தி சௌந்தர்யா வந்து ராணவ பர்சனலா டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சௌந்தர்யா அந்த விஷயங்களை ரஞ்சித் கிட்ட ஓப்பனாவே சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோ இப்போ ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. இதை பத்தி தான் இந்த இடத்துல விஜய் சேதுபதி கேள்வி எழுப்புறாரு. ஆனா ராணவ பொறுத்தளவுல தெளிவான பதில் சொல்ல அப்படின்னால விஜய் சேதுபதி அந்த இடத்துல சொல்றாரு, அவருக்கே தெளிவில்லை அப்படிங்கும்போது இந்த பிரச்சனையை பத்தி நம்ம பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முடிச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாம முத்து பேசின ஒரு விஷயத்தை இந்த இடத்துல எல்லாருக்குமே அட்வைஸா கொடுக்குறாரு. அதாவது முத்துக்குமரன் வந்து ஜாக்லினுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணிருப்பாரு. நம்ம ஸ்ட்ராங்கான போட்டியாளர் அப்படிங்கிறதுனால தான் நம்மளை எல்லாருமே டார்கெட் பண்றாங்க, நம்மளை இரிட்டேட் பண்றாங்க, நம்மளை ட்ரிகர் பண்றாங்க, நம்ம தான் இதெல்லாம் மீறி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதை இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து எல்லாருக்குமே அட்வைஸா கொடுக்குறாரு. என்ன சார் முத்துக்குமரன் பேசின விஷயங்களை வச்சு முத்துக்குமரனை தான் பொளந்து கட்டுவீங்க, இன்னைக்கு முத்துக்குமரன் பேசுனதை எல்லாருக்குமே அட்வைஸா கொடுக்குறீங்களே, அந்த அளவு உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கே வியப்பா இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க, ஜெஃப்ரி வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா அவங்க அழுறதை பார்க்கும்போது அது உண்மையான அழுக மாதிரி எனக்கு தெரியல, என்னமா இதுலயே நாடகமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எப்பா என்னைய திட்டி கமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி இன்னொரு வாட்டி எபிசோடு போய் பார்த்துட்டு வாங்க, அவங்க அழுறதை மட்டும் பாருங்க, அது உண்மையான அழுக மாதிரி இருக்கா போலி மாதிரி தெரியுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்படி இந்த நாடகம் எல்லாமே முடிஞ்சு இப்படி இந்த நாடகம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாரத்துக்கான Eviction ப்ராசஸ் தான். Nomination ல இருக்கிறவங்க எல்லாரையுமே ஒன்னா உட்கார வைக்கிறாரு. இந்த வாரம் ஸ்கூல் டாஸ்க் நடந்ததுனால ரிசல்ட் பாக்குற மாதிரி எல்லாருக்கும் ஒவ்வொரு நம்பர் கொடுக்கப்படுது. எல்லாருமே போர்டுல போய் பாக்குறாங்க. அதுல ரியாவோட நம்பர் மட்டும் இல்ல. அந்த வகையில இந்த வாரம் ரியா தான் வெளியேறாங்க அப்படிங்கிறது ரியாவுக்கே தெரிஞ்சிருது. இதை தெரிஞ்ச உடனே ரியாவால நம்பவே முடியல. இதை உண்மையாவே என்னால ஏத்துக்கவே முடியல. இந்த Bigg Boss வீட்டுல நான் செமையா கேம் ஆடிட்டு இருக்கேன், இது எனக்கு தகுதியானது இல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்பவே கண் கலங்குறாங்க. நமக்குமே பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமா தாங்க இருந்துச்சு. கேமே ஆடாத ரஞ்சித், சிவா இவங்கெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது ரியா ஏதோ ஒரு கேம் ஆடிக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க வெளியே போறதுக்கு பதிலா இந்த சிவகுமார்லாம் வெளியே போயிருந்தா நமக்கு ஹாப்பியா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் ரியாவை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் எல்லார்ட்டையுமே சொல்லிட்டு வீட்டுல இருந்து வெளியேறாங்க. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி சார் கூட மேடையில போய் நிக்கிறாங்க. அந்த இடத்துல ரியாவை ரொம்பவே பாராட்டி விஜய் சேதுபதி பேசுறாரு. அதாவது உங்களை பொறுத்தளவுல சூப்பரா கேம் ஆடுறீங்க, அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட உழைப்பு இருக்குது, அந்த உழைப்பு கண்டிப்பா உங்களை ஒரு உயரத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிற மாதிரி ரியாவுக்கு ஆறுதலான சில வார்த்தைகள்லாம் சொல்லி ரியாவை வழி அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஜய் சேதுபதி ஒரு மாசான அறிவிப்பை கொடுக்கிறாரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள ஸ்வாப் நடக்க போகுதுப்பா. இவ்வளவு நாள் ஆண்கள் இருந்த இடத்துல பெண்களும், பெண்கள் இருந்த இடத்துக்கு ஆண்களும் மாற போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறப்பான அறிவிப்பை கொடுக்கிறாரு. இந்த அறிவிப்பை பார்க்கும்போது எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷங்க. ஆமாங்க, இந்த ஆனந்தி எல்லாம் டெய்லி கொலையா கொண்டுகிட்டு இருக்குது. தண்ணி பிடிக்க போயிட்டு வந்துட்டு அதையும் ஒரு கம்ப்ளைண்டா சொல்லுவாங்க, சமைக்க போனா அதையும் ஒரு கம்ப்ளைண்டா சொல்லுவாங்க. இப்படி ஆண்கள் மேல டெய்லி குறையா சொல்லி அழுகுனி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இனி அந்த அழுகுனி ஆட்டத்தை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பெண்கள் அணிகிட்ட தான் இப்போதைக்கு முழு அதிகாரம் இருக்குது. இந்த அதிகாரத்தை இவங்க சரியா பயன்படுத்துவாங்க நீங்க நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லைங்க. லிவிங் ஏரியா வச்சு அந்த அளவு பிளான் பண்ணவங்க இவங்க. அப்படி இருக்கும்போது கிச்சனை வச்சும் ஸ்டோர் ரூமை வச்சும் இவங்களோட ஆட்டம் வெறித்தனமா இருக்கும். இவ்வளவு நாள் ஆண்கள் கொடுத்ததெல்லாம் டாஸ்கே கிடையாதுப்பா, பெண்கள் என்னப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குப்பா. ஆண்கள் சின்ன டாஸ்க் கொடுத்ததுக்கு மூக்க சிந்திக்கிட்டு இருந்தாங்க, இவங்க என்ன இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பெண்கள் அணி பக்கம் வெறுப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இருந்தாலும் கேம் சுவாரஸ்யமா இருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. பொறுத்திருந்து பார்க்கலாம் வரப்போற வாரங்கள்ல ஆட்டம் எப்படி மாறப்போகுது அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த ஸ்வாப்பிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிற உங்க பேரையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.